இந்த படத்துக்கு நான் ஃபிட்டாக நீங்கள் நினச்சாலும் நான் பண்ணலாம். இது இல்லை வேற ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் தான் அந்த படம். ஆக்சுவலி வேற ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் பண்ண வேண்டிய படம். அது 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 பேசிகிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், நீங்கள் அணியை வச்சே பண்ணலான்னு நான் சொன்னேன். அது அவருக்கே தெரியும். இப்போ நம்ம கைதி 2 நம்ம பண்ணுவோம்னு நினைக்கிறேன். எனக்கு அவர் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாரு. சில டைம் வந்து அனிருத்தோட சில மியூசிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு கேட்பாங்க, இதே மாதிரி வேணும்னு கேட்பாங்க. நான் அந்த மாதிரி பண்ணவும் ட்ரை பண்ணியிருக்கேன். அது ஒன்றும் இப்போ அனிருத் வந்து இப்போ புதுசாக பண்ணுறாரு அப்படின்லாம் இல்லை. ஆக்சுவலி அவருமே நல்லா பண்ணுறாரு, ரொம்ப நல்லா பண்ணுறாரு. எல்லாருமே இங்கே படைப்பாளிகள் யாருமே வந்து வானத்துலேருந்து பயங்கரமாக குதிச்சு வந்து புதுசாக யூனிக் அப்படின்னா யாருமே கிடையாது. வேற ஒருத்தர் மாதிரி ஆகணும்னு ட்ரை பண்ணோம்னா நம்ம தோற்றுருவோம். ராஜா சார், ரகுமான் சார் 2 பேரும் பிடிக்கும். நான் வாழ்ந்த காலத்தில் அவங்க தான். அப்புறம் லேட்டராக காலேஜ் வரும்போது நம்ம லவ்வுக்கு சப்போர்ட் பண்ண ஒரு யுவன். ஸோ என்னன்னா இவங்கள மாதிரி ஆகணும்னு நினச்சலாம் நம்ம வரல. இவங்ககிட்ட இருக்கிற பெஸ்ட்டை எடுத்துக்கிறணும். இவங்கள மாதிரி ஆக முடியாது, அவங்கள மாதிரி ஆக முடியாது. இப்போ நான் அனிருத் ஆக முடியுமா? நான் அனிருத் ஆக முடியாது. அனிருத் சாம ஆக முடியாது. நான் அவர் ஸ்டைலு, ஏன் ஸ்டைலு. அந்த படத்தில் என்ன மியூசிக் வந்திருந்தாலும் கடைசியில் டாங் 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 அப்படி வரும்போது அந்த ஊரே கை தட்டுறாங்க. அது வேற ஒரு படத்தில் ரிஜெக்ட் ஆன ஒரு டியூன் அது ஆக்சுவலி. பட் அதில் பிடிக்கலன்னு உடனே நான் வரும்போது மனசு கஷ்டமாயிடுச்சு. என்னடா நல்லா தானே பண்ணியிருக்கோம், என்ன நல்ல தீம் தானே அப்படின்னு இருந்துச்சு. இது ஆக்சுவலி Lokesh க்கே தெரியாது எனக்கு தெரிஞ்சு. இப்போ தான் நான் இந்த இன்டர்வியூ மூலமாக தான் தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் தாங்க எதாவது பண்ணணும். 13 நாள் இருக்கு. அது புஷ்பா மாதிரி ஒரு படம், 3 மணி நேரம் படம், 13 நாள் என்ன பண்ணுவீங்க? இப்போ நான் அதில் தப்பானேன்னு வச்சுக்கோங்களேன், டிஎஸ்பிக்கும் அவங்களுக்கும் வந்து என்ன பிரச்சனைங்கிறது உண்மையாகவே எனக்கு தெரியும். நான் இது வந்து ஏதோ சபை நாகரிகத்துக்காகவோ இல்லை வந்து கேமராக்காகவோ சொல்ல, உண்மையாகவே எனக்கு தெரியாது. ஏன்னா இங்கே எதுவுமே நம்ம கையில் இல்லைங்க. நம்ம இப்போ நான் வந்து ஐடியில் இருந்தேன், சாதாரண மூணாரில் டூரிஸ்ட் கைடெல்லாம் இருந்திருக்கேன், டெலிஃபோன் பூத்தில் உட்காந்துருக்கோம். எதுவுமே இல்லாமல் ஒரு டைமிங்கில் நீங்கள் வந்து டூரிஸ்ட் கைடாக இருக்கும்போது ஒரு போஸ்டரில் ஜிவி பிரகாஷ்க்கு கூட வர்றதுல என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். ஸ்கிரிப்ட் தான் டிசைட் பண்ணும் சாங்கை. பீச்சு ஒரு பெரிய இதில் போயிட்டு ஃபாரினில் போய் தான் கம்போசிங், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் பண்ணுற பாதி பாட்டு கக்கூஸில் போடுறது, காரில் வரும்போது போடுறது, நீங்கள் வீட்டிலேருந்து இங்கே வரும்போது போடுவோம்.
இந்த வீக்கெண்ட் ரொம்ப ஸ்பெஷலான வீக்கெண்டுன்னு நினைக்கிறேன். I think உங்களுடைய 2 தமிழ் படம் ரிலீஸ் ஆயிருக்கு, ப்ளஸ் ஒரு மலையாள படம்.
கரெக்ட். ஆக்சுவலி என்னென்னா அது கொடுத்து வச்சோன்னு சொல்லலாம். எப்படின்னா நமக்கு நிறைய படங்கள் பண்ணுறோம். ஆல்மோஸ்ட் ஒரு மந்தில் எப்படியுமே ஒரு மினிமம் ஒரு 2 படம் 3 படம் இருக்கும். அது இந்த வீக்கு பொங்கலில் வந்து ஒரு 3 படம், ஒரு மலையாளம் 2 தமிழ் இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். அதுவும் பாலா சாருங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா நான் பிறந்து நான் வாழ்ந்துட்டு இருக்கிற டைமிங்கில் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் எனக்கு அது வந்து அவரோட படம் நம்ம பார்த்து பிரமிச்சு போயிருக்கோம். அவர் நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் மாதிரி ஒரு படத்தில், ஏன்னா ராஜா சார் அவரும் வந்து ஒரு பயங்கரமான ஒரு காம்பினேஷனில் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப கிளாஸான, ஒரு ரொம்ப மியூசிக்கலான, ரொம்ப அறிவுபூர்வமான ஒரு மியூசிக்கல் ஜேர்னியாக இருக்கும் அவங்களோடது. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தரோட படம் ரிலீஸ் ஆகுது, அதில் நம்ம இருக்கோங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் சந்தோஷம்.
சூப்பர். ஸோ பாலா சார் கிட்ட இருந்து கிடைச்ச காம்ப்ளிமெண்ட்ஸ் அப்படின்னா என்ன சொல்வீங்க?
அவர் என்கிட்ட சொன்னது, டேய் நான் வந்து கரெக்ஷன்ஸ் நிறையா சொல்லுவேன் வழக்கமாக. ராஜா சார் வந்து நிறைய நல்லா பண்ணுவார். பட் இருந்தாலும் எனக்கு டவுட், நிறைய கரெக்ஷன் சொல்லுவேன். கரெக்ஷனே சொல்லாமல் இருந்தது வணங்கான் இதில் தான் அப்படின்ற மாதிரி சொன்னார். அது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம அவரை ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருந்தோம்ல.
ம் ம்
ஸோ அவருக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு பண்ண மியூசிக்கு, அதனால இருக்கலாம் ஒரு வேளை கரெக்ஷன்ஸ் இல்லாதது.
ஓகே ஓகே. ஸோ இத்தனை வருஷம் இந்த ஜேர்னியில் நிறைய நல்ல நல்ல பாடல்கள், நிறைய எக்ஸ்ட்ராடினரியான அந்த தீம் மியூசிக் அப்படின்னு சொன்னால் தனியாக ஐகானிக்காக இது வந்து சாம் சிஎஸ் ஒர்க் அப்படிங்கிறது வந்து இந்த மியூசிக் லவர்ஸ் மத்தியில் ரொம்ப நல்லாவே கிளியராக தெரிகிற அளவுக்கு இந்த க்ரோத் ஒன்று இருக்குது சார். இன்னொரு பக்கம் சில நேரங்களில் நீங்கள் வந்து வெளியே போகும்போது இந்த பாட்டு நல்லா இருக்குல்ல அப்படி சொல்லி கேட்கும்போது சில நேரம் அதை ரெக்கக்னைஸ் பண்ணாத மாதிரியான தருணங்கள் இருந்திருக்கா சார்?
அது நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் என்னோட கூடுதல் பாடல்கள் வந்து அனிருத் பாடியிருப்பார், அதாவது ஹிட்டு பாடல்களில்.
ம் ம்
ஸோ அனிருத் ஒரு நல்ல நண்பர் எனக்கு முதல்ல. ஸோ அதனால் அவர் எனக்கு பாடினதுனால என்னென்னா நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா அது அவரோட பாட்டு அப்படின்னு நினச்சிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கண்ணம்மா ஒன்று, இன்னொரு பாட்டு யாஞ்சி எல்லாம் கூட வந்து ஆல்மோஸ்ட் நிறைய பேருக்கு தெரியும்.
ம் ம் யாஞ்சி.
ஓகே, விக்ரம் வேதா சாம் சிஎஸ் பண்ணியிருக்கிறார்.
ஆ
கண்ணே கண்ணேன்னு ஒரு பாட்டு இருக்கும். கண்ணே கண்ணே ஒன்றை தூக்கி காணா தூரம் போகட்ட, அந்த பாட்டு வந்து அது அவர் பாடினதுனால என்னன்னு தெரியல, அது அது இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் வந்து அவரோட பாட்டுன்னு நினைப்பாங்க.
ம் ம்
அது அது ஒன்று. அது இல்லாமல் வந்து இந்த பாட்டு வந்து எனக்கே ஷேர் பண்ணுவாங்க இந்த மாதிரி. அதான் நான் சொல்கிறது பொதுமக்கள் வேறு, இப்போ நீங்கள் ஒரு ஆடியன்ஸாக அவங்க கேட்குறது வேறு, சினிமாவில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு ரெஃபரன்ஸ் கொடுக்குற பாட்டே இதை கொடுப்பாங்க. அதாவது இதை மாதிரி கொடுங்கன்னு, அது இன்னும் காமெடியாக இருக்கும்.
அனி அவர்கள் கூட நிறைய கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நல்ல நண்பர் அப்படின்றதே அழகா சொல்லிட்டீங்க. பட் இருந்தாலும் ஒரு கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் உங்க மேல இருந்துட்டே இருக்கும்ல. நீங்க வந்து ஒரு கம்பேரிசன், அவர் மாதிரி மியூசிக் பண்ணுங்க அப்படி அந்த மாதிரி கடந்து வந்திருக்கீங்களா? அது ஃபேஸ் பண்றது எவ்வளவு டிஃபிகல்ட்டா இருந்தது?
இல்லைங்க, இப்போ நான் என்னை வந்து ஒரு கம்ப்ளீட் மியூசிக் கம்போசராக நான் வந்து என்ன கன்சிடர் பண்ணுறேன், என்ன நான் வந்து காயின் பண்ணுறேன், அதுக்கு என்ன மீனிங்னா, இப்போ நான் பாலா சார் படமும் பண்ணுவேன், புஷ்பாங்கிற படமும் பண்ணுவேன். ஏன் பாலா இது ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னு கேட்டிங்கன்னா, ரெண்டுமே கமர்ஷியல் தான். பட் புஷ்பா மாதிரி ஒரு படத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு மாஸ் என்ட்ரி, ஒரு ஹீரோயிசம், ஒரு ஒரு ரொம்ப அப்படி இருக்கும்.
எலிவேஷன்.
இவரோடதுலையும் இருக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப மியூசிக்கலாக இருக்கும். இப்போ அதில் ஒரு சோகம் இருக்குன்னா நான் வந்து வேற மாதிரி வாசிப்பேன். இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கைதி, நம்ம Lokesh கூட ஒர்க் பண்ணும்போது கைதியில் வந்து ஒரு எமோஷனல் மியூசிக் இருக்கும். அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் ஒரு ஃப்ளூட் தீம் இருக்கும்.
ம்
அது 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 வந்து ஆக்சுவலி அதுக்கு ஒரு கதை இருக்குது, அது சொல்கிறேன். பட் அந்த அந்த ஃப்ளூட் தீம் வந்து ரொம்ப சினிமேட்டிக்காக இருக்கும்.
ம்
அதாவது ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, கர்நாடிக்லேயோ அப்படிலாம் இருக்காது. ரொம்ப சிம்பிளாக ஒரு மெலோடியாக அப்படி இருக்கும். பட் இப்போ வணங்கான் பாலா சார் அப்படின்னா நான் அப்படி போட முடியாது. ஏன் போட முடியாதுன்னா அது அவருக்கு பிடிக்காதுன்னுலாம் இல்லை. இப்போ அவரை பார்க்குற பார்வை அவரோட உலகத்தில் அப்படி இருக்காது. அவரோட இப்படி ரொம்ப ரொம்ப கர்நாடிக்கில் நம்ம இருந்து பண்ணுவோம். பட் அதுலேயும் எமோஷன் கிடைக்கும், இதுலேயும் எமோஷன் கிடைக்கும். ஸோ இந்த வேரியேஷன் இருக்குல்ல, இது என்னால் பண்ண முடியும்னு நான் நம்புகிறேன். அதுக்காக அனிருத் மாதிரி இப்போ என்கிட்ட கேட்பாங்க சில டைம் வந்து, நீங்கள் அவர் பண்ணிருக்காருல இந்த மாதிரி ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி என்னென்னா நான் அது மாதிரி பண்ணியிருக்கேன். அது இப்போ நம்ம அதை மாதிரியும் பண்ண முடியும். சில டைம் வந்து அனிருத்தோட சில மியூசிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு கேட்பாங்க, இதே மாதிரி வேணும்னு கேட்பாங்க. நான் அது மாதிரி பண்ணவும் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் என்னென்னா அது ஒன்றும் இப்போ அனிருத் வந்து இப்போ புதுசாக பண்ணுறாரு அப்படின்லாம் இல்லை. ஆக்சுவலி அவருமே நல்லா பண்ணுறாரு, ரொம்ப நல்லா பண்ணுறாரு. ஆனால் அதுவுமே இப்போ நம்ம நான் ஒன்று சொல்கிறேன், எல்லாருமே இங்கே படைப்பாளிகள் யாருமே வந்து வானத்துலேருந்து பயங்கரமாக குதிச்சு வந்து புதுசாக யூனிக்காக அப்படின்லாம் யாருமே கிடையாது. எல்லாரும் எங்கேயோ இருந்து எதையோ பார்த்துருப்பாங்க, அதில் இன்ஸ்பயர் ஆயிருப்பாங்க, அதுலேருந்து ஒன்று க்ரியேட் பண்ணிருப்பாங்க. ஸோ அதில் நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும், அதை அனிருத் பண்ணிட்டு இருக்காரு. அவர் பண்ணுறதுனால தான் அவர் இவ்வளோ படங்கள் பண்ணுறாரு. ஸோ அவருக்கு ஒரு யூனிக்னஸ் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, அதை அவங்க அப்படி ரெஃபரன்ஸாக கொடுக்குறாங்க அப்படின்னா அதை எடுத்துக்கிடுவேன். எடுத்துகிட்டு நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம கொஞ்சம் மியூசிக்கலாக அதில் ஆட் பண்ணி கொஞ்சம் மியூசிக்கலாக இருக்கும் நம்மளோடது, அப்படி பண்ணுவேன்.
ஸோ அது பெருசா உங்களை அது உங்களுக்கு வருத்தமோ இல்லைன்னா வந்து ஒரு என்னடா அது நான் ஒரு செல்ஃப் டவுட் அப்படி அந்த மாதிரி எதுவுமே கிரியேட் பண்ணாதா?
இல்லைங்க, நான் ரொம்ப கிளியராக இருக்கேன். இப்போ நம்ம வேற ஒருத்தர் மாதிரி ஆகணும்னு ட்ரை பண்ணோன்னா நம்ம தோற்றுருவோம். இப்போ நீங்கள் வந்து நான் என்னைய வந்து இன்னொருத்தர் மாதிரி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ராஜா சார், ரகுமான் சார் ரெண்டு பேரும் பிடிக்கும். நான் வாழ்ந்த காலத்தில் அவங்க தான். அப்புறம் லேட்டராக காலேஜ் வரும்போது நம்ம லவ்வுக்கு சப்போர்ட் பண்ண ஒரு யுவன். ஸோ என்னன்னா இவங்கள மாதிரி ஆகணும்னு நினச்சலாம் நம்ம வரல. இவங்ககிட்ட இருக்கிற பெஸ்ட்டை எடுத்துக்கிறணும். இவங்கள மாதிரி ஆக முடியாது. ஏன் ஆகணும்? அவங்கள மாதிரி ஆக முடியாது. இப்போ நான் அனிருத் ஆக முடியுமா? நான் அனிருத் ஆக முடியாது. அனிருத் சாம ஆக முடியாது. நான் அவர் ஸ்டைலு, ஏன் ஸ்டைலு என்னன்னா நான் ரொம்ப சஸ்டெயின் ஆக ட்ரை பண்ணுறேன். ஏன் சஸ்டெயின் ஆகணும்னா, இப்போ நம்ம ஒரு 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 ஜானருக்குள்ள வந்து நம்ம பண்ணுறோம், எல்லா மியூசிக்கும் சாம் அப்படி தான் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு ஜானருக்குள்ள நான் வர விரும்பலை. நம்ம எல்லாமே எல்லா படமும் பண்ண முடியும்.
இன்னொரு பக்கம் வந்து கைதியோட எல்லாமே வந்து ரசிக்கும்படியா இருந்தது. இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த தீம் மியூசிக் போட்டா ஒரு பயங்கரமான ஒரு எலிவேஷன் வந்து கிடைக்குது. எல்லாருமே அதை வந்து கனெக்ட் பண்ணிக்கிறோம். கட் பண்ண அடுத்தது வந்து Master அப்படின்னு வரும்போது நீங்க ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க, நீங்க வேற மியூசிக் டைரக்டரோட போய் பண்ணணும்னா பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. பட் நீங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு தாட் இருந்தா ஓகே இந்த காம்போல அடுத்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி?
இல்லை, எனக்கு இன்னைக்கு வரைக்கும் இல்லை. அவரு லோகேஷ் மட்டுமே இல்லை. இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா அருண்ராஜா காமராஜா கூட இப்போ ஒரு இது பண்ணேன். பட் இப்போ அவர் வேற ஒரு ஆள் கூட சொல்லிட்டு தான் போகிறார். இப்போ என்னன்னா நான் என்ன யோசிக்கிறேன்னாங்க, இந்த படத்துக்கு நான் ஃபிட் ஆவேன்னு நீங்கள் நினச்சாலும் நான் பண்ணலாம். அதுக்காக நான் வந்து அதுக்கு ஃபிட் ஆக மாட்டேன் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு ஸ்கேல் இருக்குது. லோகேஷ் கனகராஜ் அவரை வந்து எனக்கு வந்து ரொம்ப வருஷங்களாக தெரியும். ஸோ இப்போ அவரோட கதை அவர் எப்படி பண்ணுவார், அவரோட கதையை வந்து ஒரு 10-15 கேரக்டர் தான் வச்சு பண்ணியிருந்தார் முன்னாலெல்லாம். ஒரு ஒரு இப்போ கைதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு 10 கேரக்டர் இருப்பாங்க, 10மே பயங்கர ஸ்ட்ராங்கான கேரக்டர் இருப்பாங்க. ஆனால் அவருக்கு ஒரு பெரிய பட்ஜெட் வருது, விஜய் சார் வராரு. விஜய் சார் வரும்போது என்னன்னா அதோட பட்ஜெட்டே பெருசாகுது, அதுக்கான கதையோட எல்லாமே உங்களுக்கு லார்ஜ் ஆகணும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து சாம் இது இல்லை வேற ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் தான் அந்த படம். ஆக்சுவலி வேற ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் பண்ண வேண்டிய படம்.
அது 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 பேசிகிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், நீங்கள் அணியை வச்சே பண்ணலான்னு நான் சொன்னேன்.
ம் ம் ம்
அது அவருக்கே தெரியும். நீங்கள் அணியை வச்சு பண்ணீங்கன்னா இன்னும் கூட பெட்டராக இருக்கும் பிரதர் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு ரீசன் என்னென்னா பல்ஸ் தானே. இப்போ நான் அதுக்காக வந்து நீங்கள் எனக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம கைதி 2 நம்ம பண்ணுவோம்னு நினைக்கிறேன். எனக்கு அவர் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தார்.
ம்.
ஸோ சாம் பண்ணலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இப்போ நம்ம அதுக்காக வந்து கைதி 2 இப்போ நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னொரு பெருமையும் இருக்குது. இப்போ நீங்கள் இப்போ லோகேஷோட யூனிவர்ஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த யூனிவர்ஸுங்கிறது ஆல்ரெடி இப்போ வந்து ஒரு பயங்கர பூமாய் வந்து நிற்குது. ஸோ தியேட்டரில் உட்காந்து நம்ம அவரோட படங்கள் பார்க்கும்போது அந்த நம்ம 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 வந்து ஐயோ நம்ம இது பண்ணலையே அப்படிங்கிறது எனக்கு என்றைக்குமே தோணலை. ஏன் தோணலைன்னா, ஒரு அந்த படத்தில் என்ன மியூசிக் வந்திருந்தாலும் கடைசியில் டாங் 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 அப்படி வரும்போது அந்த ஊரே கை தட்டுறாங்க, அவங்க எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ ஒரு மியூசிக்கோட ஒன்றும் இல்லை, அது ஒரு கம்பியில் அடித்து ஜெயில் கம்பியில் அடித்து பண்ண ஒரு சாதாரண தீம், அது வந்து இவ்வளோ இம்பேக்டாக இருக்குங்கிற சந்தோஷம் இருக்குல்ல, அது இது எல்லாத்தையும் காலி பண்ணிடுங்க. ஏங்க இது ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தைக்கு நீங்கள் ஏதாவது கொடுக்குற மாதிரி தான். குழந்தைக்கு உங்களை மதிக்காது, ஆனால் நீங்கள் ஏதோ ஒன்று கொடுத்துட்டு அவங்க சந்தோஷத்தை நீங்கள் பார்த்து சிரிப்பீங்கல்ல, அது ஒரு மெச்சூரிட்டியான லெவல்.
பியூட்டிஃபுல்.
அப்புறம் நான் அவர்கிட்ட நார்மலாக பேசுவேன், எல்லா படத்துக்குமே நான் கால் பண்ணி பேசுவேன், சொல்லுவேன் இது இப்படி இருந்துச்சு பிரதர், இது இப்படி பண்ணியிருந்துருக்கலாம் பிரதர்லாம் சொல்லுவேன். அவரும் அதை இதாக எடுத்துக்கிறார். ஸோ நமக்கு என்ன, நாங்கள் சினிமாவில் என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு யாருமே அப்படியே இவங்க என் படம் கொடுக்கல அப்படிலாம் இல்லை. நான் எந்த படமும் இது வரைக்கும் நான் கேட்டு போனதில்லை. அதுவே ஒரு தடவை மைனஸாக கூட இருக்கலாம். எனக்கு வர்ற படங்களை பண்ணுவாங்க.
நீங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, இந்த கைதி அந்த அப்பா டாட்டரோட அந்த பிஜிஎம் பின்னாடி ஒரு கதை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றேன்.
இல்லை, அது அது என்னன்னா அது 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 வேற ஒரு படத்தில் ரிஜெக்ட் ஆன ஒரு டியூன். அது ஆக்சுவலி அது அது என்னன்னா படத்து பேரே சொல்லிடலாம், ராக்கெட்ரின்னு ஒரு படம் பண்ணேன்.
ம். ஆ
அதில் வந்து அது அது பிடிக்கலன்னு சொன்னது, அதுக்காக அவரு தப்பு இல்லை, அவருக்கு அது பிடிக்கல, அவ்வளோதான்.
ஆ
அது அது வேற ஒரு தீம். பட் அதில் பிடிக்கலன்னு உடனே நான் ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு, என்னடா நல்லா தானே பண்ணியிருக்கோம், என்ன நல்ல தீம் தானே அப்படின்னு இருந்துச்சு. சரி, நான் அதை நம்ம இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். இது ஆக்சுவலி Lokesh க்கே தெரியாது எனக்கு தெரிஞ்சு, இப்போ தான் நான் இந்த இன்டர்வியூ மூலமாக தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, எனிவே அது என்னன்னாங்க, நான் ஒரு பாட்டு ரிஜெக்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன யோசிப்பேன்னா முதல்ல அவங்களுக்கு ஏன் பிடிக்கல, பாட்டே நல்லா இல்லையானா தூக்கி போட்டுருவேன் பாட்டை.
ம்.
இல்லை அவங்க கேட்குற டேஸ்ட் வேறையா இருக்குன்னா அந்த பாட்டை பத்திரமா மாற்றி வைப்பேன். அந்த மாதிரி மாற்றி வச்ச பாடல்கள் நிறைய பாட்டு இருக்குது. யாஞ்சி, இந்த பாட்டு நம்ம அடங்குமுறை இல்லை, அது ஜென்ரலாக ஒன்று பண்ணி வச்சிருந்தேன் நான்.
யாஞ்சி வந்து வேற
ஆக்சுவலி என்னன்னா அந்த படத்துக்கு விக்ரமேதாவில் அந்த சுச்சுவேஷனுக்கு கொடுத்தது வந்து ஓ சாயாலின்னு ஒரு பாட்டு.
ம்.
ஓ சாயாலி, அதுதான் வந்து விக்ரமேதா யாஞ்சிக்கு பதிலாக இருந்த சாங். அதில் தான் அவங்க வந்து ஷூட் பண்ணி எடிட்டும் பண்ணிட்டாங்க.
ஓ,
நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் யோசித்தேன், நல்லா இருக்கு, அதுவும் நல்ல பாட்டு, ரொம்ப நல்ல பாட்டு. பட் இது ரொம்ப இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, லவ்னா ரொம்ப அந்த புளிஞ்சி லவ் அப்படிலாம் இல்லை, ரெண்டு பேரும் ரொம்ப ஜென்ரலான லவ், ரொம்ப ரொம்ப பாஷான லவ். ஆக்சுவலி ரெண்டு பேரும் எங்கே கனெக்ட் ஆவாங்கன்னா விஸ்கி வித் சோடான்னு அவர் சொல்லுவார், அவங்களும் வந்து விஸ்கி வித் சோடா அப்படின்னோடனே பரவாயில்ல ரெண்டு பேருக்குமே ஒரே டேஸ்ட்டு, இது அந்த மாதிரியான ஒரு லவ். ஸோ இதுக்கு போயிட்டு நீங்கள் ஓ சாயாலி நல்லா இருக்குமா இல்லை டங் டங் ஒரு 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 ஸ்விங் இருக்குல்ல, ஸோ யாஞ்சி பண்ணலாமேன்னு சொல்லிட்டு யாஞ்சி வந்து சும்மா நார்மலாக பண்ணி வச்சிருந்த சாங் அதை வந்து ரஞ்சித் ஜெயக்கொடிக்கு பண்ணியிருந்தது.
ஸோ அதை எடுத்து போட்டோம். நான் சொல்லிட்டு தான் கொடுப்பேன், இது ஏமாற்றி டைரக்டர் அப்படிலாம் இல்லை. அப்போ புஷ்கர் காயத்ரி அவங்களுக்கு வந்து சாம் இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அதை யூஸ் பண்ணாங்க.
அடுத்தது புஷ்பா 2. ஸோ புஷ்பா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஒரு இந்தியா லெவல்லையே வந்து புஷ்பா 2க்கான எதிர்பார்ப்பு வந்து ரொம்ப ஜாஸ்தியாகிட்டே போச்சு. ஆடியோ லான்ச் ஈவெண்ட்ல வந்து டிஎஸ்பி சார் வந்து பேசும்போது எங்களுக்கு கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆச்சு. என்ன ப்ரொடியூசருக்கும் டிஎஸ்பி சாருக்கும் ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று இருந்தது. கட் பண்ணால் குட் பேட் அக்லியில் ஃபர்ஸ்ட் அவர் பண்ண வேண்டியது, அதுக்கப்புறம் அவர் ரீப்ளேஸ் ஆகுறாரு. இந்த பக்கம் பிஜிஎம் புஷ்பா 2ல வந்து நீங்க உள்ள வரீங்க. என்ன நடந்தது அப்படின்றது எங்களுக்கு ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
ஒரு அதிர்ச்சியாக ஒன்றும் இல்லைங்க.
ஆமா.
ஆக்சுவலி இந்த புஷ்பாங்கிற படம் வந்து எனக்கு வந்ததுக்கான ரீசன், மெயின் ரீசன், அந்த படம் வந்து சீக்கிரம் முடியணும். அவருக்கு வந்து நிறைய படங்கள் போயிட்டு இருந்துச்சு. நம்ம டிஎஸ்பி சாருக்கு நிறைய படங்கள் கங்குவா போயிட்டு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் அந்த டைமிங்கில். ப்ளஸ் அவர் கொஞ்சம் ஷோஸ் இருந்தது. ஸோ சில தாமதங்கள் இருந்தது. அது அவர் வந்து ஸ்டேஜில் அவரே சொல்லியிருந்தார், கொஞ்சம் லேட்டாக இருந்ததுன்னு சொல்லியிருந்தார்.
ம்
ஒரு ப்ரொடியூசராக தான் இங்கே வந்திருந்தார் அவர். வந்து ரவி சார் அவர் வந்து சொல்லும்போது, நீங்கள் தாங்க எதாவது பண்ணணும், 13 நாள் இருக்குது. அது புஷ்பா மாதிரி ஒரு படம் 3 மணி நேரம் படம் 13 நாள் என்ன பண்ணுவீங்க? இப்போ நான் அதில் தப்பானேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்போ நான் வந்து இப்போ தான் வந்து அடுத்த கட்டங்கள் பெரிய ஹீரோக்களோட படங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன், மாஸ் படங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ இதில் ஒருவேளை தப்பாச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் 13 நாள் எடுத்து சரியாக பண்ணலைன்னா இவருக்கு பண்ண தெரியாதுங்கன்றாங்க. இதான உண்மை. எனக்கு பண்ண தெரியுங்கிற திறமை எனக்கு தெரியும், என்னைய க்ளோஸாக இருக்கவங்களுக்கு தெரியும், ஆடியன்ஸுக்கோ இல்லை புதுசாக பண்ணுற டைரக்டர்ஸுக்கு தெரியாது. நான் எடுக்கணுமா அப்படின்லாம் யோசித்தேன். அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்னென்னா தெரிஞ்சு போச்சு, இது இந்த படம் நம்மளை தீர்மானிக்கும், இது வந்து இவர் இதை பண்ணாருன்னா இந்தியா லெவலில் எந்த படம் கொடுத்தாலும் பண்ணுவாருங்க அப்படின்னு ஒன்று. ஸோ தைரியமாக பண்ணோம். பட் டிஎஸ்பிக்கும் அவங்களுக்கும் வந்து என்ன பிரச்சனைங்கிறது உண்மையாகவே எனக்கு தெரியும். நான் இது வந்து ஏதோ சபை நாகரிகத்துக்காகவோ இல்லை வந்து கேமராக்காகவோ சொல்ல, உண்மையாகவே எனக்கு தெரியாது.
ம் ம் ம்
நான் அதுக்குள்ளே போகவும் நானும் அதை சொல்கிறேன், ஆடியன்ஸாக தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். அப்படியா அபி பிரச்சனை இருக்கா இவங்களுக்குள்ளே? எனக்கு நம்ம என்ன பண்ணோம், நமக்கு ஒரு ப்ராஜெக்ட் வந்துச்சு, நம்ம பண்ணோம், அதை எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியும்னு பண்ணோம். ஆக்சுவலி என்னென்னா புஷ்பா 2வில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 90% ஒர்க் நம்மளோட தான் இருக்குது. அவரோடது முக்கியமான இடங்கள்ல சிலதெல்லாம் அவரோட மியூசிக் இருந்துச்சு அவரோட.
ம்
ஏன்னா அவரும் பண்ணார் இதுக்கு, அவருக்குமே நிறைய கஷ்டப்பட்டு பண்ணாங்க. ஸோ அவங்களோட ஒர்க்கும் இருந்தது நிறைய இதில். நான் ஒரு ஆக்சுவலி அந்த டைமில் நான் அவர் கூட பேச ரொம்ப ட்ரை பண்ணேன். பட் அது அவருமே கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால இது பண்ண முடியல. அயோக்கியாவும் இதுக்கு முன்னால் நீங்கள் கேட்டீங்களே, அயோக்கியாவுக்கும் இதுக்கும் ஒரு இது இருக்குது. எப்படின்னா, எனக்கு இந்த படத்துக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, ஃபஸ்ட் பார்ட் இருக்குல்ல, ஃபஸ்ட் பார்ட்டில் எடிட்டில் ஃபுல்லாக அவங்க யூஸ் பண்ணது வந்து அயோக்கியாவோட பேக்ரவுண்ட் ஸ்கோரை நிறையா எடுத்து வச்சு தான் எடிட்டே பண்ணியிருக்காங்க. அப்போ என்கிட்ட சொன்னாங்க, உங்களுக்கு ஏதாவது புரியுதா அப்படின்னா. என்ன இல்லை, எடிட்டில் ஃபுல்லாக அயோக்கியாவோட மியூசிக் இருந்துச்சு, நீங்கள் அயோக்கியாவோட மியூசிக் மாதிரியே தான் பார்ட் 1ல் இருக்கிற தீம்ஸ்லாம் நிறையா வரும், ஏன்னா அவங்க அந்த மீட்டருக்கு கட் பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஓ அப்படியா அப்படின்னு. அதனால தான் அவங்க என்னை இந்த படத்துலேயே கன்சிடர் பண்ணியிருக்காங்க.
ஸோ என்னென்னா புஷ்பா 2ங்கிறது இப்போ எப்படி விக்ரம் வேதா வந்து சாமுக்கு வந்து ஓ பரவாயில்ல இப்படி ஒரு படம் இவர் பண்ணுவார் அப்படிங்கிற எப்படி இருந்துச்சோ, இப்போ ராக்கெட்ரினா ஓ கிளாஸான ஒரு படம் அப்படின்னு அவரும் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு பக்கா கமர்ஷியல் படம் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறோங்கிறத நம்ம காமிச்சிருக்கோம். பட் அதுக்கு நல்ல ரிவ்யூ எல்லாமே ரொம்ப நல்லா வந்துட்டுருக்கு. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இப்போ ஒரு music director for some reasons என்னவா வேணா இருக்கலாம், ஒரு ப்ரொடியூசர் கூட ஒரு இஷ்யூவா இருக்கலாம், இல்லைன்னா டேட்ஸ் இல்லாம இருக்கலாம். ஒரு படத்துல இருந்து ரீப்ளேஸ் ஆகும்போது அது எந்த விதத்துல அந்த மியூசிக் டைரக்டருடைய இந்த இதை அஃபெக்ட் பண்ணும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா எல்லாத்தையுமே நீங்கள் ஏன் இப்போ இந்த உலகத்தில் நான் இது மியூசிக் மட்டும் இல்லைங்க, எல்லாத்தையுமே ஏன் நம்ம வந்து ஹார்ட்டுக்குள்ளே பட்டு பட்டுன்னு எடுக்கணும்?
ம்
ஐயோ முடிஞ்சு போச்சா, ஐயோ இவ்வளோதானா அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. இந்த வெள்ளிக்கிழமை ஒரு படம் இல்லைன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை இன்னொரு படம் இருக்குது, அவ்வளோதான். ஸோ நான் எனக்கு ஒரு படம் கிடைக்கல, இல்லை என்னையவே நிறைய படத்தில் என்னையவே தூக்கியிருக்காங்களே. நான் தான் சொன்னேன் இவர் அந்த படத்தில் போயிருக்கேன் நிறைய படம். இப்போ ஐடென்டிட்டின்னு ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அதில் நான் பண்ணியிருந்தேன்.
ம் ம் ம்
அது நான் நிறைய மியூசிக்கெல்லாம் பண்ணேன், ரொம்ப நல்ல மியூசிக்கு எல்லாமே சூப்பராக தான் இருக்கும். ஒரு டைமிங்கில் அதில் நான் இல்லை, ஏன் இல்லைன்னு எனக்கு தெரியல. நிறைய இது மாதிரி இருக்குது. என்ன பிரச்சனைகள், அதுக்காக நான் வந்து ஐயோ நம்ம ஐடென்டிட்டி பண்ணலையே அப்படின்னு நான் ஃபீல் பண்ணல. எனக்கு அந்த டைரக்டர் கூட நல்லா க்ளோஸ். நான் இப்பயும் விஷ் பண்ணேன். நம்மனா நமக்கு அவர் கால் பண்ணி பிரதர் இந்த படம் வேறு லெவல் ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் அவர் விஷ் பண்ணி மனசால, நான் சும்மா ஏதோ இதுக்காக இல்லை, அவர் ரொம்ப இதாகிட்டார், ஹாப்பி ஆகிட்டார், ஓகே சூப்பர் சாம். என்னென்னா இங்கே எதுவுமே நம்ம கையில் இல்லைங்க. நம்ம இப்போ நான் வந்து ஐடியில் இருந்தேன், சாதாரண மூணாரில் டூரிஸ்ட் கைடெல்லாம் இருந்திருக்கேன், டெலிஃபோன் பூத்தில் உட்காந்துருக்கோம், ஸோ ஐடியில் ஒர்க் பண்ணியிருக்கேன். எல்லாமே ஒரு கடந்து வந்த பாதி வேறு. நம்ம மியூசிக்கெல்லாம் பண்ணுவோன்னு யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது இப்போ கிடைச்சதே பெரிய விஷயந்தான். இதுக்கு மேலே கிடைக்கும்னா நல்லது, அது அவ்வளோதான். அது வந்து எக்ஸ்ட்ரா போனஸ். அதை விட்டு அது கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணோன்னா அது வேஸ்ட்டு தானே. அது ஆக்சுவலி ட்விட்டரில் பயங்கர சண்டையாக இருந்துச்சு ஒரு மாதத்துக்கு முன்னால் இருந்தெல்லாம். தெலுங்கு ஆடியன்ஸ் ஃபுல்லாகவே ரொம்ப, தெலுங்கு ஆடியன்ஸ் பயங்கர எனர்ஜி உள்ளவங்க. அவங்க வேற லெவல் எனர்ஜி. அவங்க பாதி பேர் என்னை திட்டுவாங்க, பாதி பேர் பயங்கரமாக கொண்டாடுவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்து ரசிச்சிட்டு இருக்கோம். எப்படின்னா இந்த மியூசிக்கு வந்து இவர் பண்ணலை, டிஎஸ்பி தான் போட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு மியூசிக் வந்து போடுவாங்க. ஏய் இது அவர் வாய்ஸ்ரா அப்படின்னு இங்கேருந்து ஒருத்தர் போடுறாரு. நம்ம இதை பார்க்கும்போது இதுக்கு போய் உடனே ஏ சாம் சிஎஸ் நீங்கள் விளக்கம் கொடுங்க, இது யாருன்னு. நான் இதுக்கு ஏன் விளக்கம் கொடுக்கணும் முதல்ல? இப்போ இது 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 விளக்கம் கொடுக்குற நிலைமையில இல்லைங்க.
ம்
உங்களுக்கு எது பிடிக்குதோ ரசிச்சுக்கோங்க, அவ்வளோதான். ரெண்டாவது என்னையே நாளைக்கு ஒரு படத்தில் தூக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஜிவி பண்ணுற படங்கள் நிறைய நான் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். இப்போ பாலா சார் படமே அப்படி தான்.
வணங்கான்,
அதுக்கு காரணம் வந்து ஜிவி நல்லா பண்ண மாட்டாருலாம் இல்லை. ஜிவி நல்லா பண்ண மாட்டாருன்னா இதுக்கு முன்னால் போன வாரத்துக்கு முந்தின வாரங்கள்லாம் ரிலீஸ் ஆன நிறைய படங்கள், லக்கி பாஸ்கர், அமரன்லாம் அவர் தான் பண்ணியிருக்காரு, நல்லா தான் பண்ணியிருக்காரு.
அமரன்.
ஸோ என்னன்னா இங்கே ஜிவிக்கு எனக்குமே நல்ல ரேப்போ இருக்குது, செம ரேப்போ இருக்குது.
இதில் அதில் ஒன்றுமே இல்லை.
ஆடிங் ஃப்ளேவர்ஸ் தானே, ஒரு புது பெர்ஸ்பெக்டிவ் கிடைக்கிற மாதிரி தானே.
இல்லை அப்படியும் சொல்லலாம். ப்ளஸ் என்னென்னா இப்போ ஜிவிக்கு வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கிறாரு, அவர் வந்து வேற ஒரு இதில் இருக்கிறாரு. சாமி இந்த படத்தை நீங்கள் பண்ணி ஓகே நம்ம பண்ணிடலாம், அந்த மாதிரி நிறைய படம் நம்ம பண்ணியிருக்கோமே. இது
ஸோ மற்ற மியூசிக் டைரக்டர்ஸோட கொலாபரேட் பண்ணுறது நீங்கள் என்ஜாய் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா?
எனக்கு ஈகோ கிடையாதுங்க. அது நான் வந்து இது சும்மா ஏதோ இதுக்காக என்ன என்னைய பற்றி எல்லாரும் நல்லா நினைப்பாங்கிறதுக்கெல்லாம் சொல்கிறேன். நீங்கள் எந்த மியூசிக் டைரக்டர், இப்போ நான் சொல்கிற மியூசிக் டைரக்டர்லாம் நீங்கள் கேளுங்க, நான் அவங்களுக்கு கால் பண்ணி நான் பேசுவேன். எதுவுமே இல்லாமல் ஒரு டைமிங்கில் நீங்கள் வந்து டூரிஸ்ட் கைடாக இருக்கும்போது ஒரு போஸ்டரில் ஜிவி பிரகாஷ்க்கு கூட வர்றதுல என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். ஓகே தானே. நம்ம இப்போ இந்த வணங்கா நல்லா ஓடுது, எல்லாம் மியூசிக் பாராட்டுறாங்க, அதில் ஒரு சந்தோஷம், அவ்வளோதான்.
வாரத்துக்கு எப்படியாவது மினிமம் ஒரு 2 படம் ரிலீஸ் ஆயிடுது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு. டச்வுட் அது மாதிரி நிறைய சூப்பர் சூப்பரான மியூசிக் உங்ககிட்ட இருந்து, பிஜிஎம்ஸ் எஸ்பெஷலி நாங்க வந்து உங்களுடைய பிஜிஎம்ஸ்க்கு எக்ஸ்ட்ராவாவே கொஞ்சம் ஃபேன் அப்படின்னே சொல்லலாம்.
ஸ்கிரிப்ட் தான் டிசைட் பண்ணும் சாங்கை. பீச்சு ஒரு பெரிய இதில் போயிட்டு ஃபாரினில் போய் தான் கம்போசிங் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் பண்ணுற பாதி பாட்டு கக்கூஸில் போடுறது, காரில் வரும்போது போடுறது, இப்போ நீங்கள் வீட்டிலேருந்து இங்கே வரும்போது போடுவோம். ஏன் நான் இது சிரிக்கிறீங்கல்ல, நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த உலகத்தினுடைய மிக சிறந்த அறிவாளிகளும் ஃபிசிக்ஸ்லேருந்து எல்லாருமே, இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஒரு ஐடி இன்னைக்கு வந்து என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவன் குளிக்கும் போதோ இப்போ தாங்க க்ரியேட்டிவ் வரும். நான் விளையாட்டுக்கெலாம் சொல்லலை. இதை வந்து ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வயிற்றுக்குள்ளே வச்சிருக்கிற ஒரு விஷயத்த ஃபீலே பண்ண மாட்டீங்க, அதை போகுதுன்னு சொல்லும் போது மட்டும் ஏன் ஃபீல் பண்ணுறீங்கன்னு நான் கேட்குறேன். ஒன்று. ரெண்டாவது, க்ரியேட்டிவான ப்ராசஸ் வந்து எங்கே வரும்னே தெரியாது. இப்போ திடீர்னு என்னென்னா காரில் வந்துட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு எஃப்எம்ல ஒரு ரேடியோவில் ஒரு பாட்டு ஏதோ ஒன்று வரும், நல்லா இருக்கு இந்த பாட்டு, இது என்ன ராகம், ஓகே இப்படி இருக்கா, நம்ம ஏன் இது மாதிரி போடக்கூடாதுன்னு அதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏதாவது இந்த ஃபோனில் நம்ம ஒன்று பாடுவோம். அந்த மாதிரி நிறையா வந்திருக்கு, எக்கச்சக்கமாக வந்திருக்கு. புஷ்பாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷனில் போயிட்டு இருக்கோம். ஒரு சீன் வந்து என்ன சொல்லிட்டாங்க, நான் அது உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன்.
ம் ம்
அந்த சீன் என்ன, ஒரு சீனில் வந்து அவர் கன் எடுத்துகிட்டு வெளியில் வருவார். அவரோட தங்கச்சியை கடத்திருப்பாங்க. ஸோ தேடி வருவார், கன் எடுத்துகிட்டு வெளியில் வராரு.
ம்
இது ஒரு சீன், மாஸ் சீன். இதில் நான் என்ன பண்ணிட்டேன்னா, இதில் மாசு, ஆனால் தங்கச்சியை கடத்திருக்கிறதுக்காக வெளில வராரு. எதுக்கு வர்றாருன்னு இருக்கு. ஒரு கண்டெய்னர் காணாங்க, அதை போய் தேடிட்டு வாங்கன்னு அப்போ கன் எடுத்துகிட்டு வர்றாருன்னா மாஸ். தங்கச்சியை காணோம், தங்கச்சியை ஒருத்தன் கடத்திட்டானா எமோஷ்னலாக தானே இருக்கணும். நான் அப்படி தான் யோசிப்பேன். ஏன்னா நமக்கு எது முதல்ல ஹிட் ஆகுதுன்னு பார்ப்பேன். நம்ம எமோஷ்னலாக, இவன் எமோஷ்னலாக தானே அவர் வரணும், ஹீரோ வந்து எமோஷ்னலாக தானே வரணும். ஆனால் சீன் பார்த்தீங்கன்னா மாசாக இருக்கும், கண்ணை தூக்கி போட்டு அப்படியே கதவை திறந்து வர்றாரு. அப்போ நான் வந்து வேற ஒன்று போட்டிருந்தேன். நான் அது என்னுடைய புரிதல், எந்த இன்புட்டும் இல்லாமல் நான் போடுறேன். அப்போ டைரக்டரும் எடிட்டர் ஹீரோ அவங்க கால் பண்ணுறாங்க. இங்கே சென்னையில் நான் இருக்கேன், அவங்க அங்கே இருக்காங்க. சாமி இந்த இது ஒர்க் ஆகலை, இது நமக்கு இன்னும் மாசாக வேணும், நாங்கள் இதுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் போட்டிருந்தோம், அது மாதிரி வேணும் அப்படின்னாங்க. ரெஃபரன்ஸ் உங்கள் மியூசிக் தான். நாங்கள் எதுனா தன்னா அது போட்டிருக்காங்க. அவர் கண்ணை தூக்கிட்டு வரும்போது அதை போட்டிருக்காங்க. எனக்கு இது தெரியாது. அப்புறம் நான் என்ன பண்ணேன், சரி கார் எடுத்துகிட்டு நான் இது ஃபோனில் பேசிட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே தீ முடிஞ்சிச்சு. ரத்தா ரத்தா ரதா தா அப்படின்னு ஒன்று பாடினேன். சும்மா அப்படியே ஃபோனில் பாடிட்டு இப்படி பாடல, தத்தா தத்தா அப்படி வச்சுக்கலாம், இப்படி ஒன்று பண்ணிக்கலாம்னு இது இருக்குல்ல. இப்போ நான் பேசணும்ல, இது எவ்வளோ தூரத்துக்கு பண்ணமோ அவ்வளோதான் அது கம்போசிங். அதுக்கு அப்படியே இந்த மிக்சர் இதெல்லாம் வச்சு உட்காந்து கீபோர்டு உட்காந்து அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஃபோனில் அப்படி பாடினது அதுதான் அந்த தீம். தேட்டரில் பயங்கர மாசாக இருந்தது, பயங்கர மாசாக இருக்கும். நான் அது உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன், பயங்கர மாசாக இருக்கும்.
ஷூர்.
ஆனால் சில டைம் வந்து கஷ்டமாக இருக்குது. இப்போ கைதியோட தீம் இருக்குது பார்த்தீங்களா, அது எப்படி கிரியேட் பண்ணோன்னா, என்னோட ஃப்ரெண்டு ஒனாசிஸ், என்னோட ப்ரோக்ராமர், அவர் இங்கே இருக்கிறாரு. நான் அதுக்கு வேற ஒரு தீம் முன்னால் பண்ணியிருந்தேன். அவர் அந்த கைதி கட்டிட்டு இறங்குவார்ல, 10 வருஷத்துக்கு முன்னால் என்ன பண்ண அந்த சீனு, அதில் இறங்கும் வேற ஒன்று பண்ணியிருந்தோம். அப்போ நான் ஒரு தீம் பண்ணி கொடுக்குறேன், என்னோட ப்ரோக்ராமர் அவர் வந்து அதை ப்ரோக்ராம் பண்ணிட்டு என்கிட்ட வந்து காமிக்கிறாரு. அவருக்கும் பிடிக்கல, எனக்கும் பிடிக்கல. என்ன ஏன் பிடிக்கலன்னா, இது ஏதோ மிஸ் ஆகுது அப்படின்னாரு. நான் வேற ஒரு பாட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன், வேற ஒரு பாட்டு, வேற வேற படத்துக்கு வேற பாட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். அவங்கள ஹோல்ட் பண்ண சொல்லிட்டு, ஒனாசிஸ் அவர் பேர், ஒனாசிஸ் இப்படி பண்ணிக்கலாமா, இப்படி பண்ணலாமா, நல்லா நான் சொல்கிறது மிகைப்படுத்தியெல்லாம் சொல்லலை. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்படி சொன்னது தான் வச்சுக்கலாமா, ரெக்கார்ட் பண்ணுங்க. உடனே ஒரு ஃபோன் எடுத்து பண்ணிக்கோங்க. இதுதான் பாட்டு, இதுதான் அந்த படம்.
சூப்பர் சார், இது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருக்கு. நீங்க மியூசிக் கிரியேட் பண்ற இடத்துல வந்து இருக்கும்போது ரொம்ப நல்லா ஃபீல் ஆகுது.
இல்லைங்க, அது இல்லை, நல்ல பில்டப்பு. பட் என்னென்னா அவ்வளோ பெரிய கஷ்டம்லாம் இல்லைங்க. ஆக்சுவலி என்னென்னா, இப்போ சிலர் வந்து இப்போ சில மியூசிக் வந்து நம்ம எப்படி பயங்கரமாக நினச்சிட்டு இருப்பாங்கல்ல, பட் அது உண்மையாக சொல்லணும்னா இந்த க்ரியேட்டிவ் என்ன பண்ணலாங்கிறதுக்கு மட்டும்தாங்க அது பெருசு. அப்ளை பண்ணுறதும் அதை வந்து க்ரியேட் பண்ணுறதும் பெரிய விஷயம் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் நம்ம புஷ்பாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வில்லனுக்கு ஒரு தீம் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த தீம் வந்து பயங்கரமாக பேசப்பட்டுச்சு. ஆக்சுவலி அது என்னென்னா ட ட ட ட ட ட அப்படின்னு ஒன்று அதோட நோட், அதுதான், அது சிம்பிள் தான், நம்ம ஃபகத் ஃபாசில் சாருக்கு. ஆனால் அது என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்டு அப்படி இப்படின்லாம் கேட்பாங்க நிறைய பேர். ஆக்சுவலி அது வாய்ஸு. அது என்னென்னா, நானே பாட்டிருந்தேன், இது எவ்வளோ கேவலமாக இருக்குது, காக்கா கத்துற மாதிரி இருக்குல்ல. ஆக்சுவலி இதுதான் அதோட தீம். அதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, அதை ப்ராசஸ் பண்ணி அதை ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஒரு பிராஸ், எலக்ட்ரிக்கல் கிட்டார் இதெல்லாம் சேர்ந்த மாதிரியான ஒரு சவுண்டாக கன்வெர்ட் பண்ணோம்.
அதே பார்த்துடலாம்.
அதுதான் நான் அதை ப்ளே பண்ணுறேன் உங்களுக்கு.
ஓகே. ஓ,
அது கூட அப்படியே வாய்ஸ் ஆட் பண்ணிட்டோம், அப்படின்னு ஒரு வாய்ஸ் ஆட் பண்ணிட்டோம். பட் என்னன்னா, அது நீங்கள் கேட்ட அந்த டோன் வந்து ஆக்சுவலி எல்லாரும் கேட்பாங்க, இது என்ன டோனுங்க, பயங்கரமாக இருந்துச்சு, என்ன டோனு. கடைசியில் வாய்ஸ் தான் அது. இதோட மெயின் மாஸ் தீம் அந்த கடத்தின உடனே அதை நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்களேன்.
சிஸ்டரை கடத்தினதும்.
நான் சொன்னேன்ல, ஆக்சுவலி என்னன்னா அதாங்க, இது வந்து அவங்க வந்து வேற ஒரு இது போட்டு வச்சிருந்தாங்க.
ம்
நான் எமோஷ்னலாக பண்ணியிருந்தேன், தங்கச்சியை கடத்திட்டாங்க, ஸோ அதுக்கு கன் எடுத்துகிட்டு போகிறவர் வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக போவார்னு பார்த்தா, பட் அவங்களுக்கு தேவை மாஸ் தான் அது எப்படினாலும்.
ம் ம்
ஏன்னா அவர் தங்கச்சியை காப்பாற்றிடுவாருங்கிறது சப்கான்ஷியஸாக தெரியுங்கிறதுனால. ஸோ ஆக்சுவலி என்னன்னா, அவங்க அதில் போட்டிருந்த ரெஃபரன்ஸ் எனக்கு தெரியாது. அவங்க வந்து விக்ரம் வேதாவோட தீம் வச்சு தான் போட்டிருந்தாங்க, எனக்கு தெரியாது.
ப்ளஸ் அவங்க அதில் வந்து அதில் ஃபிக்ஸ் ஆயிருக்காங்க. அது ஆக்சுவலி இது இப்படி ஒன்று வேணும், இல்லைன்னா இதை விட ஹெவியாக வேணும்னு. ஸோ நான் தான் காரில் போகும்போது இது இந்த கான்வர்சேஷன் நடந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது நான் இதை பாடுறேன், ரத்தா ரத்தா ஸ்லோவாக. இதில் ஒரு ஸ்வாக் இருந்தது ஆக்சுவலி. இதில் ஒரு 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 ஸ்வாக் ஆக்சுவலி அது வந்து கிடைச்சிச்சு.
ஆ.
இப்போ இதே இதில் பார்த்தீங்கன்னா,
வா.
பட் இது நான் இப்படி பண்ணணும்னு ஆசைப்படவே இல்லை, நான் வேற ஒன்று தான் பண்ணியிருந்தேன். பட் என்னன்னா அவங்க வந்து அவங்களுக்கு இப்படி தேவைப்பட்டது, பட்
இது சூப்பரா இருந்தா. நீங்க ஆக்சுவலா இதுக்குன்னு ஒன்று போட்டீங்களா சார்? அது இன்னும் பயங்கர மேட்ச் ஆன மாதிரி ஃபீல் ஆகுது சார்.
இருந்தது. பட் என்னன்னா இப்போ இதில் ஒரு மாஸ் இருக்குல்ல, ஒரு ஸ்வாக் இருக்கு அவர் நடந்து வரும்போது.
இது கண்டிப்பா. ஐயோ.
ஸோ இப்போ இந்த இது வந்து நம்ம வந்து உட்காந்து பயங்கரம் அப்படி கம்போஸ் பண்ணதில்லை, அப்படி ஃபோனில் வந்து சும்மா தரரா இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு பண்ணது தான். மியூசிக் பண்ணுறது, அதை வந்து கிரியேட் பண்ணுறதுங்கிற, அதை ஆக்சுவலி ப்ரொடக்ஷனாக பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. அந்த கிரியேஷன் இருக்குல்ல, இப்போ ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும்.
ம்.
இப்போ இதை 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 இந்த யோசனை இருக்குல்ல, அதுக்கு தான் கஷ்டம்.
ம்.
அது வந்துருச்சுன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்போ நீங்கள் கைதி தீம் இருக்கு இல்லையா, இப்போ கைதி தீம் வந்து அந்த டோனை கிரியேட் பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டோம், கம்பி எல்லாம் வச்சு அடிச்சு அப்படி கஷ்டப்பட்டிருக்குமே தவிர அதை வாசிக்கிறது இருக்குல்ல, இப்போ டாங் டாங் டாங், அது நீங்கள் கூட வாசிக்கலாம், அது ஈஸியான விஷயம்.
ம். ம்.
நான் என்ன சொல்றேன்னா கிரியேட்டிவாக இப்போ புது சவுண்ட்ஸ் கிரியேட் பண்ணுறது இருக்குல்ல, இப்போ நீங்கள் அதுல தான் கஷ்டம். அது பண்ணிட்டீங்கன்னா இந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது யார் வேணாலும் மியூசிக் பண்ணலாம்.
ம். ம்.
அதுக்கு வந்து இவ்வளோ பில்டப் அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. ஸோ நான் இப்போ அந்த கைதி கிரியேட் பண்ண அந்த டோனு காமிக்கிறேன், நீங்களே வாசிக்கலாம். இப்போ சொன்னேன்ல ஜெயில் கம்பி எடுத்து அப்படி அப்படி என்ன பண்ணுவோம்னா சாம்பிள் பண்ணுவோம் ஒவ்வொரு நோட்டில்.
ம். ம்.
இப்போ இப்படி ஒவ்வொரு நோட்டுக்கு ஒவ்வொரு ஸ்கேலுக்கு ஒவ்வொரு நோட்டுக்கு நம்ம அதை வந்து சாம்பிள் பண்ணிவிட்டு
ம். ம்.
இது அப்படி வாசித்தது. ஸோ இதுதான் நீங்களே கூட வாசிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வாசித்து விடுங்க,
ஐயோ. ஏ.
அவ்வளோதாங்க. அதாங்க. அப்போ ஆக்சுவலி என்னென்னா இந்த டோனு வந்து இதை கிரியேட் பண்ணுறதுக்காக கஷ்டப்பட்டோம்ல, அதுதான் கஷ்டமே தவிர வாசிக்கிறதுங்கிறது யார் வேணாலும் வாசித்தரலாங்க.
ம். Super super sir.
so actually நான் என்ன சொல்ல வரேன்னா மியூசிக்ங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம், யார் வேணாலும் பண்ணலாம். அதுதான்.
Super super sir. இன்னைக்கும் வந்து நிறைய உங்களோட எப்படி இது வந்து உருவாச்சு அப்படிங்கறது எல்லாத்தையும் வந்து எங்க கூட வந்து காமிச்சிருக்கீங்க. ஸோ வேற ஏதாவது லைட்டா லாஸ்டா ஒரு நீங்க வாசிச்சு ஏதாவது ஒரு தீமோட அப்படியே முடிச்சுக்கலாம் அப்படின்னு பாக்குறேன்.
அப்படியா? என்ன?